Krishnavel Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு கிருஷ்ணவேல் சினிமாஸ்ல என்ன பார்க்க போறோம்னா, நேற்றைய போலவே ஒரு கல்ட் கிளாசிக் மூவி. நேற்று மனோகரா பார்த்தோம். இன்னைக்கு வந்து அதே சிவாஜி நடித்த இன்னொரு படம் உத்தமபுத்திரன். உத்தமபுத்திரன்ல வந்து உத்தமபுத்திரன்லையும் சரி மனோகராலையும் சரி கண்ணாம்பா அப்படின்ற ஒரு கேரக்டர் தான் வந்து சிவாஜியோட அம்மாவா நடிச்சிருப்பாங்க. உண்மையிலேயே அம்மானா அப்படிதான் இருக்கணும் அப்படின்னு தோன்ற மாதிரி அந்த காலத்தில் அவங்க நடிச்சு காமிச்ச இன்னொரு அந்த காலத்து சரண்யான்னு சொல்லலாம். ஏன்னா இப்பெல்லாம் வந்து ஒரு டீனேஜ் பையனோட அம்மாவா வரணும் அப்படின்னா, இல்லை காலேஜ் முடிச்ச பையனா நடிக்கிறேன்னா சரண்யாவை விட்டா வேற ஆள் இல்லைன்ற மாதிரி அவங்க நடிச்சு முடிச்சிட்டாங்க. அதுபோல அந்த காலத்து சரண்யான்னு கண்ணாம்பாளை சொல்லலாம், இல்லை இந்த காலத்து கண்ணாம்பாள்னு சரண்யாவை சொல்லலாம். இந்த படத்தை நான் தேர்ந்தெடுப்பதற்கு இன்னொரு காரணம் இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, நேற்று மனோகரா வந்து எப்படி ஹெர்குலிஸ் டெம்ப்ளேட் அப்படின்னு சொன்னோம், ஷேக்ஸ்பியரோட ஹெர்குலிஸ் டெம்ப்ளேட்னு சொன்னோம், அதே மாதிரி இந்த உத்தமபுத்திரன்ற படமும் ஷேக்ஸ்பியரோட ஒரு டெம்ப்ளேட்ல இருந்து எடுக்கப்பட்ட கதை தான். அந்த கதையின் பேரு லூயி பிலிப் அப்படின்னு பேரு. இதை வந்து ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு வாட்டி எடுத்துட்டாங்க. நம்ம ஊர்ல தான் சிவாஜியோட நிப்பாட்டிட்டோம். அதுக்கு முன்னாடி பி யு சின்னப்பா நடிச்சு இதே உத்தமபுத்திரன்ற பேர்ல அந்த படம் வந்திருக்கு. லூயி பிலிப் அப்படின்றது வந்து வேற ஒன்றும் கிடையாது, ஒட்டி பிறந்த இரட்டையர்கள். இருவரும் பார்க்க அச்சு அசலாக ஒரே மாதிரி இருப்பார்கள். அதுல ஒருத்தன் வந்து நல்லவனா இருப்பான், ஒருத்தன் கெட்டவனா இருப்பான். இந்த கெட்டவனை இடம் மாத்தி நல்லவனா உள்ள உட்கார வைக்கிறது. இந்த படத்துக்கு பேர் வந்து the man in the iron mask அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில் பெயர். அந்த லூயி பிலிப் அப்படின்றது அந்த கேரக்டர்களோட பெயர்கள். இதுல விஷயம் வந்து ஒண்ணுமே கிடையாது. ஒரு அதாவது ராஜாக்கு குழந்தை பிறகுது, அந்த ராணியோட சகோதரன் கூட இருப்பான். அவன் வந்து ராஜாவை கொண்டுட்டு ராஜாவாகணும்னு பிளான் பண்ணிட்டு இருப்பான். இந்த குழந்தை வந்தா வாரிசாச்சா அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைய வந்து தனக்கு தெரிஞ்ச ஒரு படை தளபதியில கொடுத்து கொண்டு போய் காட்டுக்குள்ள வச்சு கொன்னுடு, நம்ம கேட்டா குழந்தை பிறக்கும் போதே செத்து தான் பிறந்துச்சுன்னு சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்ருவாங்க. அந்த குழந்தைய தூக்கிட்டு அவன் போயிடுவான். இந்த ஏற்பாடெல்லாம் இவன் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல இன்னொரு குழந்தையும் பிறந்துடும். ஏன்னா அப்போ அந்த காலத்து வசதிகள் படி முதல்ல பிறக்கிறதுக்கு முன்னாடியே ரெட்டை குழந்தைகளா இல்லையா அப்படின்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. ஸோ இவன் போய் இந்த ஏற்பாடெல்லாம் பண்ண பண்ணிட்டு வர்றதுக்குள்ள இன்னொரு குழந்தை பிறந்துடும். குழந்தை பிறக்க போகுதுன்னு பாக்குறதுக்கு வந்துகிட்டு இருந்த ராஜா நேரா அதுக்குள்ள வந்துடுவாரு. அதனால இந்த குழந்தைய கொல்ல முடியாது. அப்ப கொல்ல முடியாதுன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்த தளபதி, அதாவது அந்த குழந்தையின் தாய் மாமாவாக இருக்கக்கூடியவன் என்ன ஐடியா பண்ணுவான்னா, இந்த குழந்தைய வந்து நல்லா பலசாலியா வளர்த்தாதானே அவன் ராஜாவா இருப்பான். அவனை ஒரு ஊதாரி தருதலையா வளர்த்து முழுக்க முழுக்க நம்ம கண்ட்ரோல்ல வச்சுக்கிட்டோம்னா ராஜாவா நம்ம ஆனா என்ன, நம்ம கண்ட்ரோல்ல ராஜா இருந்தா என்ன, ரெண்டும் ஒண்ணு தானே அப்படின்னு ஐடியா பண்ணி அந்த பையனை சின்ன வயதுலேருந்தே தருதலையா வளர்க்கறது, பொம்பளை பொறுக்கியா வளர்க்கறது, குடிகாரனா வளர்க்கறதுன்னு அவனை வந்து ஒரே உல்லாசங்கள்ல மட்டும் ஈடுபடக்கூடிய ஒரு நபராக வச்சுக்கிட்டு அந்த ஆட்சியை வந்து ஃபுல்லா தன்னோட கண்ட்ரோல்ல வச்சு ஆட்சி செய்வான். இப்ப இந்த தளபதி வந்து குழந்தைய தூக்கிட்டு போனான் பார்த்தீங்களா காட்டுக்கு, அவன் வந்து அந்த குழந்தைய கொல்ல மாட்டான். கொல்லாம மனசு வராது, கொல்ல மனசு வராம தானே காட்டுல வச்சு வளர்ப்பான். அவனே படை தளபதியா இருந்ததுனால போர் தந்திரங்கள், சண்டைகள் எல்லாவற்றையும் அந்த காட்டுல வர வளர்ற குழந்தைக்கு சொல்லிக் கொடுப்பான். சொல்லிக் கொடுத்து வளரும்போது அந்த குழந்தை வந்து நல்ல திறமசாலியான குழந்தையா வளர்ந்துருப்பான். இவன் ஃபுல்லா தருதலையா வளர்ந்துருப்பான். அப்ப என்ன பண்றது அப்படின்னு பார்க்கும்போது இவனை வந்து இருக்கிறான்றது தெரிஞ்சிடும். தெரிஞ்ச உடனே என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் இளவரசன் வந்து என்ன பண்ணுவான், இவனை ஆளை அனுப்பி பிடிச்சிட்டு வந்துடுவாங்க. பிடிச்சிட்டு வந்து அவனுக்கு ஒரு கொல்ல மனசு வராது. ஏன்னா கொன்னா வந்து அவங்க அம்மா அழுவாங்கன்னு சொல்லிட்டு அவன் முகத்துல வந்து ஒரு முகம் இரும்பு முகமுடி போட்டு பூட்டு போட்டு பூட்டி உள்ள வச்சிருவாங்க ஜெயிலில். இப்போ இந்த தளபதி இருக்கான்ல, அவன் வந்து ஒரு சதி வேலை பண்ணி இந்த உண்மையான இளவரசன் இருக்கான்ல அவனை கூட்டிட்டு வந்து இவனை பார்க்க வைக்கிற மாதிரி வச்சு அந்த முகமுடியை கழட்டி இளவரசனுக்கு மாட்டி அவனை ஜெயிலில் போட்டுட்டு இந்த காட்டில் வளர்ந்த ப பையன் இருக்கான அவனை ராஜாவாக்கிடுவான். சரியா? இதுதான் வந்து அந்த basic story, Man in the Iron Mask. அதில் ரொம்ப அருமையான சில காட்சிகள்லாம் வந்து அந்த ஆங்கில படத்தில் இருக்கும். லேட்டஸ்டாக வந்தது வந்து டிகாப்ரியோ நடித்தது. டிகாப்ரியோ அதை டபுள் ரோலில் நடித்த படம். அதில் இந்த காட்டில் வளர்ந்தவனை கூட்டு வந்து இங்கே ட்ரைனிங் கொடுப்பாங்கல்ல, அப்போ அதில் ஒரு காட்சி எனக்கு ரொம்ப பிடிச்ச காட்சி என்னன்னு கேட்டிங்கன்னா, இவன் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஏதோ ஒன்று ராஜா இப்படி தான் உட்காந்து சாப்பிடணும், அந்த யூரோப்பியன் ஸ்டைல்லாம் இருக்குல்ல, கத்தி எந்த பக்கம் வைக்கணும், ஃபோர்க் இந்த பக்கம் வைக்கணும், ஒயின் கிளாஸ் இந்த பக்கம் வைக்கணும், தண்ணி கிளாஸ் இந்த பக்கம் வைக்கணும் அப்படின்லாம் அந்த ரூல்ஸ் எல்லாம் வச்சிருப்பாங்கல்ல, அதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கும்போது ஒரு இதை ஏதோ தட்டி விட்டுருவான். அது கீழே விழுந்துரும். கீழே விழுந்தோடனே ஓ I am sorry அப்படிமா. உடனே அந்த தளபதி சொல்லுவான், இந்த பார், the king can never be sorry அப்படிமா. அதாவது என்ன அர்த்தம், the king can never be சாரினா ராஜா என்ன செய்தாலும் அது சரிதான், அது சட்டப்படி தப்பு கிடையாது, ராஜா என்னைக்குமே தப்பு செய்ய முடியாது, அதனால ராஜாவா இருந்தா நீ சாரிலாம் கேட்க கூடாது. இந்த மாதிரி ஃபைன் டியூனான ஒரு விஷயங்களெல்லாம் வந்து ஆங்கிலத்துல ஆங்கில படங்கள்ல வந்து நீங்க கவனிக்க முடியும். அது அசந்துட்டேன் நான். King can never be sorry, correct தான். ராஜா ஏன் மன்னிப்பு கேட்கணும்? ராஜா என்னைக்குமே வாழ்க்கையில மன்னிப்பு கேட்க முடியாது, ராஜா எது செஞ்சாலும் சரிதான் அப்படிங்கிறது தானே அந்த காலத்துல இருந்த சட்டத்திட்டங்கள். அந்த விஷயம் கூட நோட் பண்ணி அழகா பண்ணியிருப்பாங்க. இந்த படத்துலயும் அதே மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கும். சிவாஜி நடிச்சிருப்பாரு, சிவாஜி பத்மினி. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டு கிளாஸ் டு the core, அதாவது ஒன்றும் ஒன்றும் ரெண்டு நீயும் நானும் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு இப்போ நீங்கள் போட்டு பாருங்க. பழைய காலத்து பாட்டு தான். ஒரு மூணு டோன்ல வந்து டான்ஸ் ஆடிருப்பாங்க. அதாவது மூணு வகையான நாட்டியங்கள், கிட்டத்தட்ட இப்போ உள்ள ரேப் டான்ஸ் மாதிரி இருக்கும், கிளாப் டான்ஸ் அது இதுன்னு போட்டு ஒரு லாங் சாங். இந்த இதை போட்டு பாருங்க, அந்த பா பாட்டு பேர் இதுதான் வரும்னு நினைக்கிறேன். ஒன்றும் ஒன்றும் ரெண்டு அப்படின்னு போட்டு ம உத்தமபுத்திரன்னு போடுங்க, அந்த பாட்டு வந்துடும். சிவாஜி வந்து இப்படி ஒரு டான்ஸ் ஆட முடியுமா அப்படின்னு ஆச்சரியப்படுவீங்க. இந்த சிவாஜி வந்து அந்த உத்தமபுத்திரன்ல மூணு பெண்களோடு டான்ஸ் ஆடுறாருல, அதை இன்ஸ்பயர் பண்ணி தான் பின்னாடி உழைப்பாளின்னு ஒரு படத்துல ரஜினிகாந்த் வந்து ஒரு மூணு பொண்ணுங்க கூட டான்ஸ் ஆடுவார். இதெல்லாம் நீங்க பாத்திருக்கீங்களா ஞாபகம் இல்லை. தொண்ணூறுகளோட கடைசியில வந்த படம் உழைப்பாளின்னு ரஜினி படம் ஒன்று. அந்த படத்துல இதே மாதிரி மூணு பொண்ணுங்களோட ஒரு க இதுல டான்ஸ் ஆடுற மாதிரி வரும். அதை இன்ஸ்பயர் பண்ணி விஜய் வந்து டான்ஸ் ஒரு மூணு பொண்ணுங்க கூட டான்ஸ் ஆடுற மாதிரி ஒரு படத்துல வரும். விஷ்ணுன்னு நினைக்கிறேன், சரியா ஞாபகம் இல்லை. விஜய் விஜய் படத்தோட பேர் எனக்கு ஞாபகம் இல்லை, விஷ்ணுன்னு நினைக்கிறேன். விஷ்ணுவா இல்ல கோயம்புத்தூர் மாப்பிள்ளையான்னு தெரியல. அதுலயும் அதே மாதிரி விஜய் வந்து ஒரு மூணு பொண்ணுங்க கூட டான்ஸ் ஆடுவார். இந்த ஒரு ஹீரோ வந்து மூணு பொண்ணுங்க கூட டான்ஸ் ஆடுறதுன்ற அந்த கான்செப்டோட இன்ஸ்பிரேஷன் வந்து உத்தமபுத்திரன்ல இருந்து வந்ததுதான் அந்த பாட்டு. தயவு செய்து டூ கே கிட்ஸ் பாருங்க. ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் சாங்ல வந்து இந்த அளவுக்கு ஒரு அட்டகாசமான ஒரு விஷயம் பண்ண முடியுமா அப்படின்னு உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும். இப்ப ரீசெண்டா கூட என் பையன் என்ன பண்ணா, இந்த வாலி படத்தை போய் போட்டு பார்த்துட்டு இருந்தான். அஜித் சிம்ரன்லாம் நடிச்ச படத்தை பார்த்துட்டு பார்த்துட்டு கேட்குறான், என்னப்பா இந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு படம், அட்டகாசமா இருக்குப்பா அப்படின்னா. ஏன்னா என் பையன்லாம் டூ கே கிட்ஸ் தானே, அவனுங்கெல்லாம் நம்பவே முடியல. ஒரு அஜித் ஒரு சிம்ரன் இவங்க ரெண்டு பேரை வச்சுக்கிட்டு அவ்வளவுதான், வேற ஆக்டர்ஸே பெருசா கிடையாது. நடுவில் அப்பப்போ விவேக் வந்துட்டு போவாரு, நடுவில் ஜோதிகா ஒரு ரெண்டு சீன் வந்துட்டு போவாங்க, இதெல்லாம் இருக்கும். ஆனா இந்த ரெண்டு பேரை வச்சுக்கிட்டு எவ்வளோ சூப்பராக ஒரு படம் பாருங்க. ஏன்னா ஏற்கனவே குஷி பார்த்தே அவன் வந்து மிரண்டு போயிட்டான் இந்த மாதிரியான. இது போல பழைய படங்கள்லயும் இந்த மாதிரி நீங்க மிரண்டு போற அளவுக்கு கூடிய டூ கே கிட்ஸே மிரண்டு போகக்கூடிய அளவுக்கு சில படங்கள்லாம் இருக்கு. அப்படிப்பட்ட படங்கள்ல ஒண்ணுதான் நேற்று நான் சொன்ன மனோகரா. அதே போன்ற ஒரு படம் தான் இந்த உத்தமபுத்திரன். சிவாஜி அந்த காட்டுல வாழக்கூடிய சிவாஜி எப்படி இருந்தாரு, அவரோட வாழ்க்கை எப்படி இருக்கு, இந்த அரண்மனையில இருக்கக்கூடிய சிவாஜியோட வாழ்க்கை எப்படி இருக்கு, அவங்க அம்மா நடுவுல எப்படி இவங்கள்ட்ட கஷ்டப்படுறாங்க, ஒரு மாமா கூட சேர்ந்துக்கிட்டு, மாமான்னா அந்த மாமா இல்லைங்க, இது ஒரிஜினல் தாய் மாமா. அந்த ராணியை வந்து தம்பியை திட்டுவாங்க, நீ தாண்டா என் பிள்ளைய கெடுத்து குட்டிச்சவராகிட்ட அப்படின்னு. நான் மாமாவை திட்டாதீர்கள் அப்படின்னு சிவாஜி பேசக்கூடிய அந்த டயலாக் எல்லாம் வந்து, அதாவது நடிப்போட ஸ்டைல்லையே வந்து சிவாஜி வந்து பார்க்க ஒரே மாதிரி இருந்தாலும் ரெண்டு கேரக்டரும் டோட்டலா வேற அப்படிங்கிறது அந்த அளவுக்கு அருமையா அட்டகாசமா எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருப்பாரு. அதே மாதிரி மந்திரியோட மகளாக பத்மினி நடிச்சிருப்பாங்க. பத்மினி அந்த காலத்து ஜோதிகா குஷ்புன்னு சொல்லலாம்னு வச்சுக்கிங்களேன். நடிப்புலையும் பின்னுவாங்க, டான்ஸ்ல எல்லாம் பின்னுவாங்க. அவங்க சிவாஜிக்கும் பத்மினிக்கும் வரக்கூடிய காதல் காட்சிகள், அவங்க வந்து அதே நேரத்தில் அந்த பத்மினியை இந்த சிவாஜியையோ லவ் பண்ற மாதிரி வரக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு படம் வந்து விறுவிறுப்பாக போகும். பாடல்கள் கூட இந்த படத்துல வந்து தொய்வெல்லாம் ஏற்படுத்தாது. இந்த படத்துல பாடல்கள் இருக்கும், ஆனால் பாடல்கள் வந்து படத்தை தொய்வாக்குற மாதிரி இருக்காது. பாடல்கள் வந்து படத்துக்கு மேலும் வலு சேர்க்கும் விதமாக இருக்கும். கொஞ்சம் வித்தியாசமா என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, இந்த ஊதாரியாக இருந்த சிவாஜி வந்து தானே வந்து ஒரு வண்டியில ஏறி ஓட்டிக்கிட்டு போய் கீழே விழுந்து செத்து போற மாதிரி படத்தை முடிச்சிருப்பாங்க. ஒரிஜினல் மேன் இந்த அயன் மாஸ்க்ல வந்து சாகிற வரை அவன் ஜெயிலே இருந்தான் அப்படின்ற மாதிரி முடிச்சிருப்பாங்க. இதுல வந்து அவன் போய் தூக்கு தற்கொலை பண்ணி செத்து போன மாதிரி முடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் வழக்கம் போல சிவாஜி வந்து பத்மினியை கல்யாணம் பண்ணிட்டு அவர் ராஜாவாயிட்டாரு, மக்கள் எல்லாம் நல்லா வாழ்ந்தாங்கன்ற மாதிரி இருக்கும். ரொம்ப சிம்பிளான ஸ்டோரி லைன், ஆனால் ரொம்ப அருமையான படங்களாக. அதுதான் நான் சொல்லுவேன், நீங்கள் வந்து திரைப்படத்துறையில ஒரு இயக்குனராக போகணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய உதவி இயக்குநர்களாக இருந்தாலும் சரி, அஸ்பிரன்ஸாக இருந்தாலும் சரி, ஷேக்ஸ்பியரோட ஒர்க்கை ஃபுல்லாக படிச்சிருங்க. அதில் எந்த கதையை வேணாலும் நீங்கள் எடுத்து படமாக எடுத்தீங்கன்னா படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டாக தான் ஓடும், மாற்று கருத்தே கிடையாது. அதில் நீங்கள் ரெண்டாவது டவுட்டே தேவையில்லை. இப்போ இந்த வாலி படமும் அதே தாங்க கதை. அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருப்பாங்க. அதில் ஒருத்தன் கெட்டவன் ஒருத்தன் நல்லவன். சரியா? இப்போ கூட ரீசெண்டாக கத்தின்னு ஒரு படம் வந்துச்சு, விஜய் படம் ரீசெண்டில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. அதுலேயும் பாருங்க, ஒருத்தன் கெட்டவன் ஒருத்தன் நல்லவன். அது வழக்கமாக கெட்டவனோட இடத்துல நல்லவன் வந்து நல்லது செய்வான். இந்த இடத்துல நல்லவனோட நல்லவன் வந்து உடல் வலிமை க குறைவாக இருக்கிறான்றதுனால அவனோட இடத்துக்கு கெட்டவன் வந்து நல்லது செய்வான் அப்படின்னு. எப்படியோ ஒன்று ஆள் மாறாட்டம் ஏற்பட்டு நல்லது செய்வான் அப்படின்றதுதான் கதை அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குல்ல. இதுவும் ஷேக்ஸ்பியர் டெம்ப்ளேட் தான். ஸோ ஷேக்ஸ்பியர் டெம்ப்ளேட்ஸ் எல்லாத்தையுமே கூட ஒரு நாள் நம்ம வந்து பேசிடலாம். எதை என்னெல்லாம் டெம்ப்ளேட்ஸ் இருக்குது, அந்த டெம்ப்ளேட்ல என்னெல்லாம் படங்கள் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி பேசலாம். அப்படி பேசலாமா வேணாமான்றதையும் நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். நிறைய பேர் அதை விரும்புனாங்கன்னா நம்ம அதையும் செய்யலாம். ஸோ இந்த உத்தமபுத்திரன் படத்தை பற்றின உங்கள் கருத்துக்கள் என்னன்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள். டூ கே கிட்ஸ் தயவு செய்து மறக்காமல் யூடியூப்ல அந்த படத்தை பார்த்துருங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் ரசிப்பீங்க, நான் கேரண்டி. அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.